வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பழைய மிக்ஸி ரிப்பேர் ஆனதுனால புதுசா ஒரு மிக்ஸி வாங்கியிருக்கேன். பர்டிகுலரா அந்த மிக்சியை என்ன காரணத்துக்காக வாங்கினேன், அந்த மிக்சியை பத்தின ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மிக்சியோட பேரு Sujata dynamic more powerful nine hundred watts motor, made in India, Delhi make. North இந்தியால இந்த மிக்சி தான் ஃபேமஸ். சவுத் இந்தியால இந்த மிக்சி பத்தி நிறைய பேத்துக்கு தெரியாது. நானுமே யூடியூப்ல வீடியோஸ் பார்த்து தான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் அமேசான்ல வாங்கினேன். இதை நான் ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு வாங்கினேன். இது வந்து சட்னி அரைக்கிற சின்ன ஜார். இதோட அளவு அரை லிட்டர். இந்த ஜாரோட மூடியில லாக் இருக்கு. அதனால இதுல நீங்க அரைக்கும் போது கையால பிடிச்சுக்கிட்டே அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. அடுத்ததா நம்ம பாக்குறது ட்ரை கிரைண்டிங் ஜார். இதோட அளவு ஒரு லிட்டர். இதுல மூடிக்கு லாக் கிடையாது. ட்ரையா அரைக்கக்கூடிய எல்லா ஐட்டமுமே இதுல அரைக்கலாம். சாம்பார் பொடி, கரம் மசாலா, மஞ்சள், காஃபி கொட்டை, மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இப்படி எல்லாமே இதுல நீங்க அரைக்க முடியும். அடுத்ததா இது வெட் கிரைண்டர் ஜார். இதோட அளவு ஒன்றரை லிட்டர். இதுல இட்லி தோசை மாவு, அடை மாவு, ஆப்ப மாவு இப்படி ஈர மாவு எல்லாத்தையுமே இந்த மிக்சி ஜார்ல நீங்க அரைக்கலாம். இது கூடவே இன்னும் ரெண்டு பிளேடு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மின்சிங் பிளேட், அதாவது கறி கோழி எல்லாம் கொத்துறதுக்கு இது உதவும். இன்னொன்று வந்து பிளண்டிங் பிளேட். இதுலயும் மூடிக்கு லாக் இருக்கு. அதனால இட்லி மாவு அரைக்கும் போது கையால பிடிக்காமையே அரைக்கலாம். இதுதாங்க சுஜாதா மிக்சி. பார்க்கறதுக்கு ரொம்பவே சிம்பிளா, இடத்த ரொம்ப அடைக்காம காம்பேக்டா இருக்கிற மாதிரி சிம்பிளா வடிவமைச்சிருக்காங்க. சின்னதா இருந்தாலும் வெயிட்டா இருக்கிறதுனால மாவு அரைக்கும் போது உங்களுக்கு ஷேக் ஆகாது. இந்த மிக்சிக்கு உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப தேவைப்படாது. நிறைய ஜூஸ் கடைகள்லையும் இந்த பிராண்ட் மிக்சியை தான் யூஸ் பண்றாங்க. இதை தொண்ணூறு நிமிஷத்துக்கு தொடர்ந்து அரைக்கலாம்னு சொல்றாங்க. இது கமர்ஷியலுக்காகவே பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட ஒரு மிக்சி. இந்த டைனமிக்ஸ் மாடல் மிக்சியை தான் நான் வாங்கியிருக்கேன். இதில் ஜூசர் ஜாருக்கு பதிலாக வெட் கிரைண்டிங் ஜார் இருக்கு. நான் மெயினாக இட்லி மாவு அரைக்கிறதுக்காக தான் இந்த மிக்சியவே வாங்கினேன். இதே பிராண்டில் வெட் கிரைண்டிங் ஜாருக்கு பதிலாக ஜூசர் ஜாரோட சூப்பர் மிக்ஸுங்கிற மாடல் இருக்கு. அந்த மாடல் டைனமிக்ஸ் மாடலை விட விலை கம்மி தான். அது சுமாராக ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். வெட் கிரைண்டிங் ஜார் வேணாங்கிறவங்க ஜூசர் ஜார் இருக்கிற சூப்பர் மிக்ஸ் மாடலை கூட வாங்கிக்கலாம். இட்லி மாவு எப்படி அரைக்குதுன்னு பார்க்கலாம். நான் எப்பவுமே இட்லிக்கு ஊற வைக்கும்போது ரெண்டு கிளாஸ் கடை அரிசி, ரெண்டு கிளாஸ் ரேஷன் அரிசி ரெண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சுக்குவேன். மிக்சியில் இட்லி மாவு அரைக்கணும்னா குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது அரிசியை ஊற வைக்கணும். இப்போ கடை அரிசியை சேர்த்து அரைச்சு காட்டுறேன். ஜாரில் பாதி அளவுக்கு அரிசி போட்டிங்கன்னா போதும், அதுக்கு மேலே போட வேண்டாம். ஜாரை மிக்சியோட பொருத்துறது ரொம்பவே ஈஸி. டைட்டாலாம் இல்லாமல் ரொம்ப சுலபமாக இருக்குது. மூடியை மூடிட்டு லாக் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ட்ரையாக லைட்டாக அரைச்சிக்கிட்டேன்.
இப்போ மேலே இருக்கிற மூடியை திறந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நைன் ஹண்ட்ரட் வாட்ஸுங்கிறதுனால மோட்ரு ரொம்ப ஸ்பீடாக இருக்குது. கடை அரிசிங்கிறதுனால ரொம்பவே சுலபமாக ஆட்டிருச்சு. மூடியோட லாக்கை அடிக்கடி திறக்க தேவையில்ல. இந்த மிக்சியோடைய ஒரு ஸ்பேச்சுலா கொடுத்துருக்காங்க. அதால் மாவை எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அரைச்சிருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மாவு நல்லா நைஸாக அரைச்சிருக்கு, அதனால் அதை எடுத்துடுறேன். இதை அரைக்கிறதுக்கு எனக்கு மூணு நிமிஷம் கூட ஆகலை. நான் வச்சிருந்த பழைய மிக்சியெல்லாம் இந்த அளவுக்கு சீக்கிரமாக அரைச்சதே கிடையாது. எப்பவுமே கடை அரிசியை விட ரேஷன் அரிசி அரைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ரேஷன் அரிசியை எப்படி அரைக்குதுங்கிறதையும் பார்த்துடலாம். நீங்களே பாருங்க எவ்வளோ கெட்டியாக நைஸாக அரைச்சிருக்குன்னு. நான் இதே மாவை தான் தோசைக்கும் யூஸ் பண்ணுவேன். அதனால் அரிசி மாவை ரொம்ப கொர கொரன்னு அரைக்க மாட்டேன், அதையும் நைஸாக தான் அரைப்பேன். இதை பார்த்ததுமே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ கெட்டியாக அதுவும் ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அரைச்சி கொடுத்துருச்சு. அரிசியை எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி மாவை அரைக்கிறதும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். நீங்கள் எந்த மிக்சியில் மாவு அரைக்கிறதா இருந்தாலும் அரிசியை குறைஞ்சது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஊற வைங்க. அப்போ தான் மிக்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக அரைச்சி கொடுக்கும். மிக்சியில் உளுந்து அரைக்கும் போது எப்பவுமே உளுந்தை ஊற வைக்கும்போது தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜிலேயே வச்சிருங்க. அதுவும் ஆறு மணி நேரத்துக்கு ஊறட்டும். அப்போ தான் உளுந்தும் தண்ணியும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். மிக்சியும் உளுந்தை அரைக்கும் போது சூடாகாமல் இருக்கும். அதனால் மாவும் நல்லா ராசி காணும். பாருங்க, இவ்வளோ மாவையும் அரைக்கிறதுக்கு எனக்கு இருபது நிமிஷம் கூட ஆகலை. இந்த மிக்சி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த மிக்சியை யூஸ் பண்ணீங்கன்னா அதை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.